தங்க நகை வாங்கும் போது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம், இருபத்தி நாலு கேரட் தங்கம் அப்படின்னு அளவிடப்படுறத நீங்க பார்த்திருப்பீங்க. ஹால்மார்க் முத்திரை இருக்கிற தங்கம் வாங்குறதா சிறந்ததுன்னு மத்தவங்க சொல்லி கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம், இருபத்தி நாலு கேரட் தங்கம், ஹால்மார்க் அப்படிங்கறதெல்லாம் பத்தி நாம இந்த வீடியோல பார்க்கலாம். Tamil Madhi நண்பர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகத்திலேயே மதிப்பு குறையாத பொருள் ஒண்ணு இருந்துச்சுன்னா அது தங்கமா மட்டும்தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் ஒரு கிராம் தங்கத்தோட விலை இந்திய மதிப்புல ஆறு ரூபாய் முப்பத்தி ரெண்டு காசா இருக்கு. இப்போ ஒரு கிராம் தங்கத்தோட விலை நாலாயிரத்தி எட்நூறு ரூபாயா இருக்கு. தங்கத்தோட விலை மட்டும் நாளுக்கு நாள் மாறிட்டே இருக்கு. இந்தியாவோட தலைமை வங்கியா செயல்படுற இந்திய ரிசர்வ் வங்கி உள்ளிட்ட உலகோட பல்வேறு நாடுகள்ல செயல்பட்டு வர தலைமை வங்கிகள் வந்து தங்களோட பணத்தோட பாதுகாப்பு கருதி தங்களோட பணத்தை தங்கத்திலேயே அதிக அளவு முதலீடு செஞ்சுட்டு இருக்காங்க. பூமியிலிருந்து எடுக்க தோண்டி எடுக்கப்படுற கனிமங்கள்ல இரும்பு, பித்தளை உள்ளிட்ட பல்வேறு உலோகங்கள் தனித்திருக்கிறது இல்ல. வெட்டி எடுக்கப்படுற கனிமங்கள்ல இருந்து வேதியியல் முறைகளை பின்பற்றியே அவங்க பிரிச்சு எடுக்க வேண்டியதா இருக்கு. ஆனா தங்கம் அப்படி இல்ல, தங்கமாவே தான் வெட்டி எடுக்கப்படுது. தங்கத்துல வேற எந்த கூட்டு பொருட்களும் சேர்ந்திருக்கிறது இல்ல. தங்கத்துல சில மாசுக்கள் மட்டுமே சேர்ந்திருக்கும். அந்த மாசுக்களை கூட வேதியியல் முறைப்படி நீக்கிடலாம். தங்கம் மற்ற உலோகங்களை போல துரு பிடிக்கிறது இல்ல, தட்ப வெப்பநிலைக்கு ஏற்ப மாறுபாடு அடைகிறது இல்ல. இதன் காரணமா தான் தங்கத்துல செய்யப்படுற அணிகலன்கள் அணிபவர்களுக்கு அலர்ஜி உள்ளிட்ட எந்த தீங்கும் ஏற்படுறதில்ல. எனவே தங்கத்திலான அணிகலனுக்கு எப்போதுமே தனம் தனி மதிப்பு இருக்கதா செய்யுது. தங்கத்துல அணிகலன்கள் செய்யும் போது இருபத்தி நாலு கேரட், இருபத்தி ரெண்டு கேரட், பதினெட்டு கேரட்ங்கிற அளவீடுகளால மதிப்பிடப்படுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஹால்மார்க் முத்திரையிடப்பட்ட தங்கம் வாங்குறதா சிறந்ததுன்னு மத்தவங்க சொல்லியும் கேட்டிருப்பீங்க. ஹால்மார்க் நகைகளை மட்டும் வாங்கும்படி அரசும் நுகர்வோர்களை தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்கு. தங்கத்திலான நகைகளை தனியா செய்ய முடியாது. தங்கத்தோட செம்பு, வெள்ளி உள்ளிட்ட சில உலோகங்களை சேர்த்தா மட்டும்தான் தங்க நகையை செய்ய முடியும். தங்கத்தோட சேர்க்கப்படுற உலோகங்களோட அளவை கொண்டு தங்கத்தோட தனித்தன்மையும் மாற்றமடையுது. தங்கத்தோட தனித்தன்மையை, அதாவது அதோட தூய்மை அளவிடுற அளவின கேரட்னு சொல்றாங்க. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் என்னும் அளவுல தூய்மையா மஞ்சள் நிறத்துல ஒளிரக்கூடியதா இருக்கிற தங்கத்தை இருபத்தி நாலு கேரட் தங்கம் அப்படின்னு மதிப்பிடுறாங்க. எளிமையா சொல்லணும்னா இருபத்தி நாலு கேரட் அளவிலான தங்கத்துல முழுமையா இருபத்தி நான்கு பங்கு தங்கம் இருக்குது. தங்கத்துல இருபத்தி நாலு கேரட் என்னும் அளவுக்கு மேல அதிகமான அளவீடு எதுவுமே இல்லை. இந்த இருபத்தி நாலு கேரட் தங்கம் எங்க பயன்படுதுன்னா, காது நோய் தொற்றுனால அவதிப்படுற குழந்தைகளுக்கு காதோட மையத்துல காற்றோட்டத்தை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படுற டிம்பினாஸ்டமி அப்படிங்கிற குழாய்கள் போன்ற சில மருத்துவ சாதனங்கள்ல இருபத்தி நாலு கேரட் தூய தங்கம் பயன்படுத்தப்படுது. சில மின்னணு சாதனங்கள்னு இது பயன்படுத்துறாங்க.
தங்கத்தை மட்டும் வச்சு உறுதியான நகைகள் செய்யறதுங்கிறது முடியாதுங்கிறதால தங்கத்தோட செம்பு, வெள்ளி போன்ற உலோகங்கள் சேர்ந்து நகைகள் செய்யப்படுது. தங்கத்தோட பிற உலோகங்களை சேர்க்கறதால தங்கத்தோட கட்டமைப்பு வலுப்பெறும். இந்த வலு செய்யப்படுற நகைகளை நீடிச்சு உழைக்க செய்யுது. தங்கத்தோட சேர்க்கப்படுற பிற உலோகங்களோட அளவை கொண்டு தங்கத்தோட தூய்மையும் மாறுபடுது. தங்கத்தோட முழுமையான தூய அளவான இருபத்தி நாலு கேரட் பங்கு தங்கத்துல இருபத்தி ரெண்டு பங்கு தங்கத்தையும் இரண்டு பங்கு பிற உலோகத்தையும் கொண்டிருந்தா அந்த தங்கத்துல இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம்னு சொல்றாங்க. அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்துல தொண்ணூத்தி ஒண்ணு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் தங்கம், மீதம் இருக்க எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் செம்பு, வெள்ளி, துத்தநாகம், நிக்கல் போன்ற உலோக கலவையெல்லாம் இருக்கும். சாதாரண தங்க நகையை செய்ய இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் போதுமா இருக்கும். வைர நகை செய்ய இது சரியா இருக்காது. இதே மாதிரி தங்கத்தோட முழுமையான தூய அளவான இருபத்தி நாலு பங்கு தங்கத்துல பதினெட்டு பங்கு தங்கத்தையும் ஆறு பங்கு பிற உலோகத்தையும் கொண்டிருந்தா அந்த தங்கத்துல பதினெட்டு கேரட் தங்கம்னு சொல்லலாம். அதாவது பதினெட்டு கேரட் தங்கத்துல எழுபத்தஞ்சு சதவீதம் தங்கம், மீதமுள்ள இருபத்தஞ்சு சதவீதம் செம்பு, வெள்ளி, துத்தநாகம், நிக்கல் போன்ற உலோக கலவையிலானது. வைர நகை உள்ளிட்ட பொருட்கள் பதிக்கப்பட்ட நகையில பெரும்பான்மையா பதினெட்டு கேரட் தங்கத்துலதான் செய்யப்படுது. இந்த வகையான தங்கம் வந்து இருபத்தி நாலு கேரட் மற்றும் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட ஒப்பிடும் போது விலை குறைவா இருக்கும். இது கொஞ்சம் சற்று மந்தமான தங்க நிறத்துலதான் காணப்படும். தங்கத்துல இருபத்தி நாலு கேரட்ங்கிறது நூறு பர்சன்ட் தங்கம், இருபத்தி ரெண்டு கேரட்ங்கிறது தொண்ணூத்தி ஒண்ணு புள்ளி ஏழு பர்சன்ட் தங்கம், பதினெட்டு கேரட்டுங்கிறது எழுபத்தஞ்சு பர்சன்ட் தங்கம், பதினாலு கேரட் ஐம்பத்தெட்டு புள்ளி மூணு பர்சன்ட் தங்கம், பன்னெண்டு கேரட் ஐம்பது பர்சன்ட் தங்கம், பத்து கேரட் நாற்பத்தொன்னு புள்ளி ஏழு பர்சன்ட் தங்கம் அப்படின்னு ஈஸியா கணக்கு போட்டுக்கலாம். பொதுவா தங்கத்தோட தூய்மை அளவு கொண்டு தங்கத்தோட கேரட் அளவையும் செய்யப்படுது. தங்கத்தோட தூய்மை அளவை கணக்கிட தங்கத்தோட கேரட் அளவை தங்கத்தோட முழு கேரட் அளவான இருபத்தி நாலால வகுத்து அத தங்கத்தோட முழு தூய்மை அளவான ஆயிரத்தால பெருக்க கிடைக்கிற அளவையே தங்கத்தோட தூய்மை அளவா கொள்ளலாம். புரியல தானே? இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட தூய்மையை கணக்கிடலாம். இப்ப இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின இருபத்தி நாலு கேரட் தங்கத்தால வகுத்து அதனை தங்கத்தோட முழு தூய்மை அளவால், அதாவது ஆயிரத்தால பெருக்குனா ஜீரோ புள்ளி ஒன்பது ஒண்ணு ஆறு ஆறுங்கிற அளவே தங்கத்தோட தூய்மை அளவாகும். அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட தூய்மை அளவு நைன் ஒன் சிக்ஸ். புரிஞ்சுதா? இது எங்கேயோ பார்த்திருக்கோம்ல, நிறைய தங்க நகைகள்ல நைன் ஒன் சிக்ஸ் கேரட் தங்கம் அப்படின்லாம் போட்டிருக்க பாத்திருக்கீங்க தானே? அதுதான் இது. இதே மாதிரி இருபத்தோரு கேரட் தங்கத்தை இருபத்தொன்னு இருபத்தி நாலால வகுத்து ஆயிரத்தால பெருக்குனா ஜீரோ புள்ளி எட்டு ஏழு அஞ்சு அப்படிங்கிற தங்கத்தோட தூய்மை நிலை கிடைக்கும். இத மாதிரியே பதினெட்டு கேரட்டுக்கும் கணக்கிடலாம். அது கணக்கிட்டா ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற தங்கத்தோட தூய்மை நிலை கிடைக்குது.
தூய தங்கமான இருபத்தி நாலு கேரட் தங்கம் வந்து இயற்கையான பொன்னிறத்தை பெற்றிருக்கும். அந்த தூய்மையை இருபத்தி நாலு கேரட்டுக்கு குறைவா மாத்தாம அதோட நிறத்தை மாத்தவே முடியாது. அணிகலன்களை செய்யும் போது உலோக கலவையை மாத்துறது மூலம் மூலமா தங்கத்தை பிற நிறங்களுக்கு மாத்த முடியும். உதாரணமா தங்கத்தோட உலோக கலவையில அதிகமான செம்பு சேர்க்கப்பட்டு இளஞ்சிவப்பு தங்கம் தயாரிக்கப்படுது. ஆன்டிக் நகையில ரெட் கலர்ல பிளாக் கலர்ல நகை இருக்குல்ல, அதை பார்த்திருப்பீங்கல்ல, அதுதான் இது. இதே மாதிரி துத்தநாகம் வெள்ளி அதிகமா சேர்த்து பச்சை நிற தங்கமும் நிக்கல் அதிகமா சேர்ந்து வெள்ளை நிற தங்கமும் தயாரிக்கப்படுது. மின்முலாம் பூசுறது மூலமா தங்கத்தோட மேற்பரப்புக்கு நிறம் கொடுக்கலாம். இருப்பினும் இது ஒரு மேற்பூச்சாவே இருக்குங்கிறதால காலப்போக்குல தேஞ்சு போகுது. ஹால்மார்க்ங்கிறது இந்தியாவில தங்க அணிகலனோட தரத்தை மதிப்பிடுற முறையாகும். ஹால்மார்க் குறியிடப்படுற தங்கம் தான் இந்திய தர நிர்ணய கழகம் வகுத்துக்கிற விதிமுறைகளை பின்பற்றி வாங்குற தங்கத்தோட தூய்மை மற்றும் அளவுக்கேற்ற சரியான விலையில செலுத்துறதுக்கு உறுதியளிக்குது. ஹால்மார்க் செய்யப்பட்ட தங்க அணிகலன்கள்ல நாலு குறியீடுகள் இடம்பெறும். அதாவது தங்க அணிகலன்கள்ல முதலாவதா இந்திய தர நிர்ணய அமைப்பினோட இலச்சினை, அதாவது ஹால்மார்க்கிங் சிம்பிள் இருக்கும். ரெண்டாவதா தங்கத்தோட கேரட் தூய்மை மற்றும் நேர்த்தி இருக்கும். ரெண்டாவது பார்த்திருக்கீங்களா, twenty two carat nine one six போட்டுக்கல, அந்த கேரட் தூய்மை அதை பத்தி சொல்றாங்க. மூணாவதா ஹால்மார்க்கிங் உரிமை பெற்ற ஹால்மார்க்கிங் மையத்தோட குறியீடு இடம்பெறுது. நாலாவதா அணிகலன் வணிகம் செய்யற கடையோட குறிப்பிடன் குறியீடு இடம்பெற்றிருக்கும். இந்த அடையாளங்களை கொண்டிருக்கிற ஹால்மார்க்கிங் செய்யப்பட்ட தங்கத்தை நம்பிக்கையோட வாங்கலாம். ஹால்மார்க்கிங் செய்யப்பட்ட தங்க நகை வாங்கினதுல ஏதாவது குறை இருந்துச்சுன்னா தங்க நகை வாங்கின வணிக நிறுவனத்துல தகுந்த விளக்கம் பெற்றுக்கலாம், அல்லது அதே அளவிலான வேற நகையை வாங்கிக்கலாம். அவங்க மறுக்கிற நிலையில கீழே குறிப்பிடப்பட்ட அஞ்சல் முகவரிக்கோ இல்ல hallmarking at B I S dot O R G dot இன்ங்கிற மின்னஞ்சல் முகவரிக்கோ உங்களோட புகாரை அனுப்பி தகுந்த தீர்வுனை பெறலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.